Welcome to Indra Venkatesan's Kitchen Kumbakonam. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பிரண்டை நம்ம சமையலுக்கு முன்னாடி நம்ம எப்படி வந்து க்ளீன் பண்ண போகிறோம், என்னென்ன செய்யணுங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம கார்டன்லேயே கொஞ்சம் பிரண்டையை நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா நிறையா தான் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. பிரண்டையை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு கையிலையுமே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணுறதுனால கையெல்லாம் வந்து கொஞ்சம் அரிப்பு இருக்காது. அடுத்து நம்ம பிரண்டையை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் இலை வேர்லாம் சின்ன சின்னதாக இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு பிரண்டையில் வந்து நாலு பக்கமும் இந்த சின்ன சின்ன தோல் இருக்கும். நான் எடுக்கிற பாருங்க, இதேமாரியே நீங்களும் எடுத்துட வேண்டியதுதான். அது வந்து நார் அதிகமாக இருக்கும். அந்த நாலு பக்கம் தோலையும் நம்ம ரிமூவ் பண்ணிட வேண்டியதான். இப்படி தான் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணணும். இதே மாதிரியே நம்ம ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிடலாம். பிரண்டை ஃபுல்லாகவே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். எவ்வளோ நார் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் செடிங்களுக்கு போட்டுடலாம். பிரண்டையை சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.